வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இன்றைக்கி நம்ம இந்த அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி ஒரு சூப்பராக ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஃபிட்டிங்கில் கொடுக்குற மாதிரி ஒரு ப்ளவுஸ் எப்படி வெட்டுறது அப்படிங்கிற பார்க்க போகிறோம். இந்த ப்ளவுஸ் வெட்டுறதுக்கு குறைஞ்சது 1 மீட்டராச்சும் துணி வேணும். பட் இருக்கிறது 80 பாயிண்ட் துணி தான் இருக்குது. ஸோ அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸ் நம்ம வந்து வெட்டி முடிக்க போகிறோம். ஸோ இந்த ப்ளவுஸோட அமைப்பு பார்த்திங்கன்னா பேக்கில் வந்து 19 இன்ச்சு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து முன்பாகம் எடுத்து பார்க்கும்போது இது ஒரு நீர் கட்டிங் ப்ளவுஸ். ஸோ அப்படி பார்க்கும்போது இது வந்து பேக்கில் வந்து 19 இன்ச்சியும் முன்பாகத்தில் 19.5, ஒரு அரை இன்ச்சு அதிகமாகவும் இருக்குது. அதாவது சுற்றளவில் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான அளவுகளில் கூட வந்து ப்ளவுஸ்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பேக் வந்து 19, ஃப்ரண்ட் வந்து 19.5 இன்ச்சு. இது வந்து வெறும் 80 பாயிண்ட் துணியில் வந்து நம்ம வந்து வெட்ட போகிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் நீங்களும் உங்களுக்கு கூட இந்த மாதிரி வந்து துணி கம்மியாக இருக்கும்போது ஸோ அதை வந்து பர்ஃபெக்டாக எப்படி செஞ்சு முடிக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போவுமே அளவுகளை நம்ம வைக்கக்கூடியதை முதல்ல ப்ளவுஸோட பேக் தட்டை மடக்கி பின் கழுத்தோட உயரத்தை நம்ம வைக்கணும். அதற்கப்புறமா ப்ளவுஸோட உயரத்தை வைக்கணும். ஒரிஜினல் அண்ட் வெட்டக்கூடிய அளவு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ அந்த இடத்துல வந்து ஷோல்டர் அளவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் மார்ஜின் வச்சுக்கலாம். இது வந்து ப்ளவுஸ் கட்டிங்கிலேயே விரைவில் நீங்கள் வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயம். 19ல் பாதி 9.5 இன்ச்சு ப்ளஸ் 1.5 இன்ச்சு உள்ள பிடிமானத்துக்கு. இதில் வந்து விரைவாக செய்யக்கூடிய விஷயங்கள் ஏற்கனவே நம்ம பிளவுஸ் கட்டிங் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும் இது என்ன ஒரு டிஃப்ரெண்ட்டுங்கிறத நீங்கள் பார்த்தாலே வந்து இதில் தெரிஞ்சுக்க முடியும். அளவு ப்ளவுஸை அப்படியே வந்து நம்ம வந்து மடித்து வைக்கிறோம். ஸோ சைடில் வந்து நீங்கள் எதையுமே பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் பார்க்கக்கூடியது ஷோல்டரோட அளவு ஒரிஜினல் வெட்டக்கூடிய அளவு, கழுத்து ஒரிஜினல் வெட்டக்கூடிய அளவு. இதில் வந்து பின் கழுத்தோட அமைப்பு வந்து எப்படி இருக்கோ ஸோ அந்த அளவு வந்து கண்டிப்பாக வந்து மென்ஷன் பண்ணிக்கணும். நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த கழுத்தோட அகலத்தை வந்து குறுக்கியும் சில பேர் வந்து சுருக்கியும் சில பேர் வந்து அகலப்படுத்தியும் வச்சிடுறாங்க. ஸோ அதனால் வந்து அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை அப்படியே வந்து ஃபாலோ பண்ண போகிறேன். அதிகமாக டேப் யூஸ் பண்ண போகிறதில்ல. இப்போ இதில் வந்து கீழே எந்த அளவு வருதோ அதே அளவு ஆம்கோல் கிட்டேயே வந்து வச்சுக்கணும். இது வந்து என்ன ஒரு விஷயம்னா இந்த ஆம்கோல் அளவை வந்து நம்ம ஸ்கொயர் பண்ணிக்கணும். இதை வந்து இந்த ஸ்கொயர் பண்ணிக்கிட்டு அதுலேருந்து தான் நம்ம வந்து ஆம்கோல் ரவுண்ட் ஷேப் வந்து எடுக்கணும். எக்காரணத்தை கொண்டும் இந்த ஸ்கொயர் பண்ணாமல் நீங்களாக வந்து இந்த டிஃபன் பாக்ஸ் மூடியை வச்சு வளைய போடுறது, வளையல் வச்சு ரவுண்டு போடுறது, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி நான் வீடியோவில் நீங்கள் பண்ணுறதை பார்த்துட்டு தான் நான் சொல்கிறேன். சில பேர் அப்படி பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து அதில் அனுபவமும் திறமையும் இருக்கும். ஸோ அது வந்து அவங்களுக்கு பாசிபிளாக இருக்கும், என்ன பண்ணுறது எது பண்ணுறது அப்படிங்கிறத. நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா நேரமும் வந்து ப்ளஸ்ஸு அதில் வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து நம்ப முடியாது. ஸோ அதை வந்து ஞாபகம் வச்சு செய்யுங்க. இப்போ வந்து இந்த ப்ளவுஸை வந்து வெட்டிக்கலாம். ஸோ மோஸ்ட்லி இந்த ப்ளவுஸை வந்து எப்போவுமே வந்து பேக் தட்டை வெட்டிட்டு அதற்கப்புறம் தான் வந்து கை வந்து வெட்டுவாங்க. நான் ஒரு சில வீடியோவில் வந்து எனக்கு வந்து ஒரு சகோதரி வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சாங்க, எப்போவுமே வந்து கை வெட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பண்ணுவாங்களாமா. ஸோ அனுபவம் உள்ளவங்க மட்டுமே வந்து இந்த மாதிரி நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா அதை வந்து தவிர்த்துடுங்க. எப்போவுமே பேக் தட்டு வெட்டிட்டு அதற்கப்புறமா வந்து கை வந்து வெட்டுங்க. ஏன்னா இந்த மாதிரி பேக் தட்டை வெட்டிட்டு கை வந்து வெட்டும்போது நமக்கு வந்து ஆம்களோட அளவு வந்து பெருசாவோ அல்லது சிறுசாவோ ஆகிடக்கூடாது. ஸோ சின்னதாக இருந்தால் கூட பெருசு பண்ணிக்கலாம், பெருசாக போச்சுன்னா அது வந்து திரும்ப சின்னது பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்து சொல்கிறேன், நான் அந்த மாதிரி வீடியோ பார்த்தனால சொல்கிறேன், தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுங்க. ஸோ இந்த மாதிரி துணி வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது பாருங்கள். இதில் ஜஸ்ட்டு வந்து பிடிமானத்துக்கு உண்டான அளவு மட்டும் போட்டுக்கலாம். இப்போ வந்து கைக்கு வந்து நம்ம டேப்பே எடுக்காமல் கையில் உள்ள அளவு வந்து எப்படி வைக்கிறதுங்கிறத நீங்கள் பாருங்கள். ஒரிஜினல் வெட்டக்கூடிய அளவு, கையோட உயரம் ஒரிஜினல் வெட்டக்கூடிய அளவு, ஆம்கோலோட சுற்றளவு வெட்டக்கூடிய அளவு. இப்போ வந்து கையோட நடுப்பகுதி, இது வந்து ஆம்கோலோட அளவு, ஆம்கோலோட சுற்றளவு அளவு. ஓகேங்களா? டேப்பே எடுக்கலை. இப்போ வந்து கையில் வந்து நடுப்பகுதி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெட்டக்கூடிய அந்த துணியிலையும் வந்து பார்த்திங்கன்னா நடுப்பகுதியை வந்து மார்ஜின் பண்ணிக்கோணும். ஸோ இப்போ வந்து கையோட நடுப்பகுதி, இது வந்து வெட்டக்கூடிய கையோட நடுப்பகுதி. இப்போ கையோட நடுப்பகுதியை சென்டராக மடித்து இதை வந்து கீழேருந்து வச்சு ஒரிஜினல் வெட்டக்கூடிய அளவு. ஓகேங்களா? ஸோ எப்போவுமே அந்த சென்டர் பகுதியில் தான் வந்து நம்ம எப்போவுமே கையோட ரவுண்டு எடுப்போம் இல்லையா? ஸோ அதனால தான் அதை உங்களுக்கு தெளிவுபடுத்தினேன். இப்போ வந்து முன்பக்கம், கையோட முன்பக்கம். இப்போ இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து முன் கழுத்து, இதில் வந்து வெட்டக்கூடிய அளவு, சாரி முன் கவர் தட்டு வெட்டக்கூடிய அளவு. இந்த மாதிரி வந்து நீங்கள் வெட்டினீங்கன்னா டேப்பே நீ பாருங்கள், நான் டேப்பே தொடலை, அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஸோ முயற்சி செஞ்சு பாருங்கள். டேப் எடுக்கும்போது சில நேரங்களில் வந்து கொஞ்சம் அனுபவம் வாய்ந்தால் உங்களுக்கு வந்து அதில் வந்து அனுபவம் கிடைக்கும். இது சரியா தவறா அப்படின்னு வந்து நீங்கள் கெஸ் பண்ண முடியும். பட் அளவு ப்ளவுஸ் அப்படிங்கும்போது அதில் என்ன இருக்கோ அதை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணுறோம், அவ்வளோதான். ஸோ ரொம்ப சிம்பிள் மெத்தட். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆம்கோலோட அளவு சின்னதாக தான் வருது. நான் ஏற்கனவே சொன்னது போல் எப்போவுமே ஆம்கோலோட அளவு சின்னதாக வந்தால் கூட பரவாயில்ல, திரும்ப வெட்டிக்கலாம், பெருசாக தான் வந்துடக்கூடாது. இப்போ அரை இன்ச்சு அளவுக்கு இதோட அளவு வந்து சின்னதாக வந்தனால இதை வந்து திரும்ப வந்து நான் அரை இன்ச்சு வந்து கரெக்ஷன் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து அளந்து பார்ப்போம். ஓகே, பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ கையோட வந்து முன் கவர் தட்டு வந்து வெட்டிக்கலாம். இப்படி கவர் தட்டு வெட்டும்போது நம்ம வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம இஷ்டத்துக்கு வந்து அளந்து வெட்டலை, கையில் அளவு ப்ளவுஸ் என்ன இருக்கோ அதை அப்படியே வெட்டியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இப்படி இருக்கும்போது நீங்கள் எதை பற்றியுமே யோசிக்க தேவையில்லை. என்ன சொல்கிறீங்க? ஏன்னா டேப்பை வச்சு நீங்கள் வந்து ஒரு உங்கள் கெஸ்ஸிங் அளவில் வெட்டுறதுக்கும் அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை அப்படியே வெட்டுறதுக்கும் உங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு சந்தேகமும் வரதுக்கு, டிஃபிகல்ட்டி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, சந்தேகம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ யூஸ்வலாக இது ஒரு நேர் கட்டிங் ப்ளவுஸுன்னு நான் ஏற்கனவே முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஸோ பேசிக்காக நம்ம பண்ணக்கூடிய இந்த அளவுகள்லாம் மார்ஜின் பண்ணக்கூடியதை பண்ணிக்கலாம். இதில் வந்து முன்னளவு 19.5 இன்ச்சு நான் ஏற்கனவே முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து பேக் தட்டில் அந்த அமைப்பை வச்சு முன் தட்டு அமைப்பை வந்து நீங்கள் வந்து வரைஞ்சிக்கோங்க. ஸோ இதில் வந்து யூஸ்வலாக வந்து நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் தான். முதல்ல வந்து சைடில் என்ன இருக்கோ அதை வந்து நம்ம மார்ஜின் வந்து வச்சுக்கலாம். துணி வந்து கம்மியாக இருக்குதுன்னு சொல்லி பார்க்க வேணாம், இருந்தாலும் இதுக்குள்ளேயே நம்மளால் வந்து வெட்ட முடியும், ஒரிஜினல் வெட்டக்கூடிய அளவு. ஓகேங்களா? அடுத்ததாக நீங்கள் வந்து செய்யக்கூடியது, இதில் வந்து இந்த கழுத்து பகுதி ரெண்டு கழுத்துமே ஒரே அளவாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். சில நேரங்களில் வந்து வலது கழுத்து சின்னதாகவும் இடது கழுத்து பெருசாகவும் இருக்கிறதுக்கு ஏதோ ஒன்று சின்னதும் பெருசாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி அனுபவத்தில், என்னோடய அனுபவத்தில் நான் பார்த்தனால தான் அதை சொல்கிறேன். ஸோ அதனால் வந்து தயவு செஞ்சு அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பட்டியோட ஒரிஜினல் வெட்டக்கூடிய அளவு அண்ட் சென்டர் அளவு. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் அளவுகள் வந்து எடுக்கணும். நேர் கட்டிங் அப்படிங்கிறனால முன் உயரம் கரெக்டாக டாட்டுக்கு வரக்கூடிய இடத்துல எந்த அளவு இருக்கோ அதே அளவு, அதை விட வந்து ஒரு இன்ச்சு சேர்த்துருக்கான்னு சொல்லி பார்ப்போம். நம்ம மார்ஜின் வச்சதுலேயே ஒரு இன்ச்சு சேர்த்து தான் இருக்குது. இப்போ வந்து டாட்டோட சென்டரோட அமைப்பு 4 இன்ச்சு கிட்ட வருது. ஸோ அதே 4 இன்ச்சு கிட்ட வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து சும்மா டக்கு டக்குன்னு வந்து அளவு வந்து நம்ம வந்து பார்த்துக்கணும். துணியே இல்லையேப்பா எப்படிப்பா ப்ளவுஸ் வெட்டுவேன் அப்படின்னு பார்க்காதீங்க. பாருங்கள், துணியே இல்லாத மாதிரி தான் இருக்கும். பட் இதுலேயும் வந்து ப்ளவுஸ் வெட்ட முடியும். இப்போது சென்டர் டாட்டோட அளவு இப்போ அந்த கட்டிங்கோட உயரத்தை நம்ம வந்து ஏற்கனவே வந்து நம்ம கெஸ் பண்ணிட்டோம். அளவு ப்ளவுஸில் இருந்ததை விட 1 இன்ச்சு சேர்த்து வைக்கணும் நேர் கட்டிங் அப்படிங்கிறனால. இதுவே கிராஸ் கட்டிங்னா அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை விட அரை இன்ச்சு சேர்த்து வச்சா போதும். இப்போ முன்கழுத்தோட ஷேப் அந்த கரெக்டாக வந்து எப்படி வருதுங்கிறத ப்ளவுஸோட அமைப்பில் எப்படி இருக்கோ அதை வந்து அப்படியே வந்து ஃபாலோ பண்ண போகிறோம் முக்கியமாக. ஓகே, அவ்வளோதான். அந்த முன்கழுத்தோட அமைப்பு ஒவ்வொரு ப்ளவுஸ்லேயும் வந்து மாறுபடும் இல்லையா? ஸோ இந்த ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அதை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம், அவ்வளோதான். டாட்டோட அளவு 1.25 இன்ச்சு இருக்குது. 1.25 ப்ளஸ் 1.25 ஓகேங்களா? இப்போ வந்து பாருங்கள், உங்களுக்கு முன் அளவு கரெக்டாக வந்துடுச்சு. எப்போவுமே வந்து இந்த மாதிரி துணி பத்தாமல் இருக்குது அப்படிங்கிற அப்படியே விட்டுறக்கூடாது. முயற்சியை வந்து எப்போவுமே கரெக்டாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். முயற்சி திருவினையாக்கும். ஓகேங்களா? இப்போது டாட்டோட அளவு பிடிமானத்தோட அளவு சரியாக இருக்குன்னு பார்ப்போம். சரியாக இருக்குது, ஒரிஜினல். ஸோ இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்குங்க. அதாவது டேப்பை வந்து அதிகமாக யூஸ் பண்ணாமல் டக்கு டக்குன்னு அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத இப்போது சமீபமாக பார்த்த அளவுகளில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டான அளவு. இப்போ இது இந்த அளவு நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சைடில் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி வரும்போது இது சரியாக வருமா அப்படிங்கிற அமைப்பு கூட நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த கேள்விகள் வரலாம். இது வந்து கண்டிப்பாக சரியாக வரும். அது மட்டும் இல்லாமல் இதோட பட்டியோட அமைப்பும் கரெக்டாக வந்து வராது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் வரும். அதையும் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. ஸோ சைடில் வந்து பிடிமானத்துக்கு துணி இருக்கான்னு சொல்லி பார்க்குறேன், அதுவும் இருக்குது. இப்படி தேவைப்பட்டால் சைடில் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஸோ இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அதற்கப்புறமா இதை வந்து வெட்டிக்கலாம். தைக்கும்போது அதுக்கு வந்து துணி பத்தாமல் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து கூட நம்ம வந்து இதே போல் சேம் கலர் மெட்டீரியல் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பட் தைக்கிற வரைக்கும் நமக்கு இது தேவை இல்லையா? ஸோ அந்த ஒரிஜினல் அளவு நம்ம தேவை இல்லையா? அந்த அளவு வந்து நம்ம வந்து எப்போவுமே கரெக்டாக எடுத்துக்கணும். சில நேரங்களில் இதை விடையும் வந்து துணி கம்மியாக இருந்தால் கூட அதுலேயும் கூட நான் வந்து ப்ளவுஸ் வெட்டியிருக்கேன். இது ஒரு பெரிய விஷயமே இல்லை, ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். ஓகே, இது நேர் கட்டிங் அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா 1 மீட்டரில் வெட்டக்கூடிய ப்ளவுஸை 80 பாயிண்ட்லேயே நான் வெட்டியிருக்கேன். இதுவே கிராஸ் கட்டிங்னா அங்கங்கே வந்து ஒட்டு போடுற மாதிரி ஜாயிண்ட் போடுற மாதிரி இருக்கும். நேர் கட்டிங்னால is most important is an straight cutting and possible for everything and good cutting. இப்போ இதில் வந்து ஏதாச்சும் கரெக்ஷன் இருக்கான்னு சொல்லி பார்த்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். நேர் கட்டிங் அப்படிங்கனால வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக கரெக்ஷன்லாம் வந்து பார்க்க தேவையில்லை. ஏன்னா நேர் கட்டிங் அப்படிங்கிறனால வந்து ப்ளவுஸை அதிகமாக வந்து இழுத்து கொடுக்காது. கழுத்து லூஸு அண்டு ஷோல்ட்ரு இறங்குற ப்ராப்ளம், இந்த ப்ராப்ளம்லாம் மோஸ்ட்லி வர்றதுக்கு வாய்ப்புங்கிறது ரொம்பவே கம்மி.
இருந்தாலும் நம்ம செக் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ டாட் பிடிச்சதுக்கப்புறம் இந்த பட்டியோட அமைப்பை பாருங்கள். அந்த ஒரு ஷேப்னஸ்ஸே இருக்காது, வளைவே இருக்காது. முன் பக்கத்துலேருந்து மேலே ஏறி கீழே வந்து சைடில் கீழே இறங்குன மாதிரி இருக்கும். பட் எப்போவுமே நான் சொல்லக்கூடிய என்னென்னா, ப்ளவுஸு அளவு ப்ளவுஸு நம்ம வெட்டியிருக்கோம், அதுக்கு ஏற்ற மாதிரி போல் வந்து நம்ம பட்டி வந்து வெட்ட போகிறோம், அவ்வளோதான். இதில் ஏதாச்சும் மாற்றங்கள் செய்யணும் அப்படின்னா இப்போ பாருங்கள் பட்டி கரெக்டாக இருக்குது. இதில் வந்து ஏதாச்சும் ஒரு மாற்றங்கள் செய்யணும்னா அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி வருது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து கஸ்டமர்கிட்டையே வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். என்னங்க இந்த மாதிரி வருதே, உங்களுக்கு இது சரியாக இருக்கா? ஃபார் மென் அப்படிங்கும்போது வந்து போட்டெல்லாம் பார்க்க முடியாது. ஃபார் உமனாக இருந்தீங்கன்னா நீங்கள் போட்டு காட்டுங்க ஒரு தடவை அந்த ப்ளவுஸை எப்படி ஃபிட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ரிக்வெஸ்ட் பண்ணி, ஸோ அந்த ப்ளவுஸை போட்டு பார்த்து கூட நீங்கள் வந்து இந்த ப்ளவுஸை அதுக்கப்புறம் வாங்கி செய்கிறதுக்கு சில பேரோட உடல் அமைப்புக்கு இது வந்து செட்டிங்காக இருக்கலாம், நம்ம வந்து அதை சொல்ல முடியாது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. ஓகே, இப்போ வந்து இதுக்கு உண்டான இந்த ப்ளவுஸ் பீஸை ஆஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம். ஸோ ஸ்ட்ரெயிட் கட்டிங் அப்படிங்கும்போது வந்து இது ஒரு சில்க் காட்டன் மெட்டீரியல் தான். அதாவது மெயின் பீஸ், கை ஒரு பக்கம், பேக் தட்டு அந்த ஆப்போசிட் சைடில், ஃப்ரண்ட் தட்டு இதெல்லாம் போட்டுட்டிங்கன்னா என்னதான் லைனிங் பீஸில் வந்து துணி ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னாலும் கூட நம்ம மெயின் பீஸை வந்து கழுத்து பீஸுக்கோ அல்லது வந்து கொக்கி பீஸுக்கோ இதுக்கெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதில் வந்து உங்களுக்கு டிஃபிகல்ட் வந்து எதுவுமே தெரியாது, அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க நீங்கள், உங்களுக்கு இதே போல் அனுபவங்கள் எப்படி இந்த மாதிரி அனுபவங்கள் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா உங்கள் லைஃப்பில் அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இதே போல் வந்து விசேஷமாக இதே போல் வந்து உங்களுக்கு அந்த ப்ளவுசஸ் ப்ராப்ளம் வரும்போது அதில் வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து எந்த சந்தேகமும் இல்லாமல் உங்களுக்கு வந்து எல்லாமே நல்லா அமைய உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Wish you all the best for everyone. So இதே போல் வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அண்டு மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.